Hi friends, good evening. இப்போ வந்து குடமிளகா சட்னி பண்ண போகிறேன் நைட்டு தோசைக்கு. அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னா, இந்த பாருங்கள், குடமிளகா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. குடமிளகா, வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு தக்காளி. ஒரு குடமிளகா, ரெண்டு வெங்காயம், தக்காளி. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை ஊற்றி கடுகு தாளித்து கொட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து குடமிளகா ஃபஸ்ட்டு போடணும். கொஞ்சம் பச்சை வாசனை போக குடமிளகா வதக்கணும். ஃபஸ்ட்டு குடமிளகா போடுறேன். குடமிளகா நல்லா பச்சை வாசனை போய் வதங்கினோடனே அதுக்கு தேவையான உப்பு போடுங்க. அப்போ தான் சீக்கிரமாக அது வதங்கினோடனே வெங்காயத்தை போடணும். வதங்கினோடனே காட்டுறேன் உங்களுக்கு. குடமிளகா வதங்கிறதுக்கு தேவையான உப்பு உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா பச்சை வாசனை போக குடமிளகா வதங்கினோடனே வெங்காயத்தை போட வேண்டியதான். வ வதங்கினோடனே காட்டுறேன். அதுக்கப்புறம் வெ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு வதக்கி ஆற வச்சு அரைக்க வேண்டியதான். குடமிளகா சட்னி ரெடி. குடமிளகா வ குடமிளகா வதங்கிட்டு அடுத்தது வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் அதோட தக்காளியும் போட்டுடலாம். போட்டு இதை வதக்கிட்டு உப்பு வச்சு அரைக்க வேண்டியதுதான். உப்பு ஏற்கனவே போட்டேன். அரைக்க வேண்டியதுதான். ஆற வச்சு அரைக்கணும். எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். குடமிளகா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். குடமிளகா சட்னி ரெடி. நீங்களும் பண்ணி பாருங்கள். இது ஊத்தப்பம் மாதிரி சின்னதாக ஊத்தப்பம் மாதிரி பண்ணியிருக்கேன், கொஞ்சம் குண்டாக. இதான் நைட்டு எங்களுக்கு டின்னர், ஊத்தப்பம் வந்து குடமிளகா சட்னி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, good night.